எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிடம் பொய்க்காது. ரோகிணி நட்சத்திரமும் தாய்மாமனும். பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ரோகிணி நட்சத்திரத்தில் 8வது குழந்தையாக சிறைச்சாலையில் பிறந்தவர். இவர் தாய்மாமன் கம்சன் ஆவார். இவர் தனது சகோதரி தேவகி மற்றும் தேவகியின் கணவர் வசுதேவரை சிறையில் அடைத்து கொடுமை செய்ததோடு இவர்களுக்கு பிறந்த 7 குழந்தைகளை கொன்று குவித்தார். தெய்வ வாக்குப்படி விஷ்ணுவின் அவதாரமாக 8வதாக பிறந்த பகவான் கிருஷ்ணன் தர்மத்தை நிலைநாட்டவே தனது தாய்மாமன் கம்சனை கொன்று அதர்மத்தை அழித்தார். கிருஷ்ணர் தமது பெற்றோர்களை சிறையில் இருந்து விடுவிக்கவும் மதுரா மக்களை காப்பாற்றவும் இந்த செயலை செய்தார். இந்த நிகழ்வானது பகவான் ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரமாக அம்சமாக பூமியில் கிருஷ்ணனாக பிறந்த புராண நிகழ்வாகும். இதுபோன்று இறைவனையும் மனிதர்களையும் ஒப்பிட்டு பேசினால் 27 நட்சத்திரங்களிலுமே இறைவன் தன் அவதாரங்களில் பிறப்பெடுத்து தர்மத்தை நிலைநாட்ட அதர்ம சக்திகளை அழித்து மக்களை துன்ப நிலையில் இருந்து காப்பாற்றி வந்துள்ளனர். ஜோதிட சாஸ்திரங்களிலும் இதுபோன்ற விதிகள் யாவும் ரோகிணி நட்சத்திரத்திற்கு எழுதப்படவில்லை. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் யாவும் சாதாரண மனிதர்களுக்கு நடப்பதே இல்லை. அஷ்டம திதியில் 8வது குழந்தையாக தாயின் கர்ப்பத்தில் அல்லாமல் தெய்வ குழந்தையாக பிறந்தவுடன் தாயின் மடியில் தவழ்ந்ததும் இல்லை. ரோகிணி நட்சத்திரத்திற்கும் தாய்மாமனுக்கும் எந்தவித தொடர்புகளும் காரகங்களும் கிடையாது. ஜோதிடம் என்பது புலன்களுக்கு அப்பாற்பட்ட மனித வாழ்வின் உள்ளார்ந்த அமைதியையும் மகிழ்ச்சியையும் அடைவதற்கான மெய்ஞான சாஸ்திரமே என்று கூறி விடைபெறுவது உங்கள் ராஜ ஜோதிடர் ஆதி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.